ஆச்சாரிய சுந்தர பாண்டியர் எழுதிய நூற்றி இருபது நீதிகள். இதை நீதி த்விஷஷ்டிகா என்று கூறுவோம். ஆச்சாரிய சுந்தர பாண்டியர் என்பவர் நமது அத்வைதாச்சாரியர்களில் முக்கியமான ஒரு பிராச்சீன ஆசிரியர். அவர் பகவத்பாதாளுக்கும் முந்தியவர் என்பது பகவத்பாதாள் சமன்வயாதிகரணத்தின் முடிவில் அவர் எழுதிய கௌண முக்கியாத்மனோ சத்வே என்று முதலான மூன்று ஸ்லோகங்களை உதாகரிப்பதால் வெளியாகிறது. இந்த ஸ்லோகங்கள் சுந்தர பாண்டியர் எழுதியதென்பதை பகவத்பாதால் சொல்லாவிடிலும் சூத சம்ஹிதைக்கு வியாக்கியானம் செய்திருக்கும் மாதவாச்சாரியர் சொல்லியிருக்கிறார்கள். சூத்ர பாஷ்யத்திற்கு பாமதி என்ற உயர்ந்த உரை எழுதிய ஸ்ரீ வாச்சஸ்பதியும் பாமதி வியாக்கியானம் செய்த ஸ்ரீ அமலானந்தரும் கூட சுந்தர பாண்டியர் எழுதிய நூலை உதாகரித்திருக்கிறார்கள். உதாரணங்களிலிருந்து அவர் பூர்வ மீமாம்சா வேதாந்தம் இரண்டு சாஸ்திரங்களிலும் நூல்கள் எழுதியவர் என்று ஏற்படுகிறது. இதன்றி அவர் நீதி த்விஷஷ்டிகா என்ற நூற்றி இருபது ஸ்லோகங்கள் உள்ள ஒரு சிறிய நூலையும் எழுதியுள்ளார். அந்த நூலில் நாம் உலகில் பழக வேண்டிய முறை, துஷ்டர்களின் போக்கு, பெரியோர்களின் அமைதி எல்லாம் விஸ்தாரமாக உதாரணங்களுடன் கூறப்படுகிறது. அவைகளை நாம் உணர்ந்து அனுஷ்டானத்திற்கு கொண்டு வந்தால் நாம் ஞானத்திற்கு முக்கியமான அதிகாரிகள் ஆவோம். அதன் பொருட்டு இந்த சிறிய நூலை இவ்விடம் தமிழில் மொழிபெயர்க்கிறோம். வேதங்களிலும் ஸ்மிருதிகளிலும் விஸ்தாரமாக உரைக்கப்பட்டிருக்கும் சத் என்ற பிரம்மஸ்வரூபத்தை அறிந்தவராயும் பிரம்ம நிஷ்டராயும் உள்ள ஸ்ரீ சுந்தர பாண்டியர் கேட்பவர்களின் ஞானம் விருத்தியாகும் பொருட்டு ஆர்யா விருத்தத்தில் அமைந்த இந்த நூலை இயற்றினார். ஸ்ருணுத் ஸ்ருதி ஜலதௌதைஹி கர்ணைஹி சுஸ்லிஷ்ட சந்தி சம்பந்தாம் ஸ்ருத்வா அவதாரயத்வம் தோஷான் சந்தோ நுதந்த்வத்ர. சத் ஜனங்களே, வேதத்தையும் வேதார்த்தத்தையும் கேட்டு பரிசுத்தமான காதுகளால் பொருத்தமான சம்பந்தங்களுடன் கூடிய இதை கேளுங்கள். கேட்டு மனதில் ஸ்திரப்படுத்துங்கள். தோஷங்கள் இருந்தால் அவைகளை விளக்குங்கள். இந்த நீதி த்விஷஷ்டிகா அப்படிங்கிற இந்த நூலில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, ஒரு மனிதன் எப்படி பகவானால் கொடுக்கப்பட்ட ஸ்திதியை ஏத்துண்டு எப்படி வாழணும்னு சொல்லியிருக்கார் இந்த சுந்தரபாண்டிய ஆச்சாரியர். எப்படி வாழ்ந்தால் சாதுரியமாகவும் புத்திசாலித்தனமாகவும் நேர்மையாகவும் எப்படி வாழ்ந்தோம்னா நமக்கு மேன்மை உண்டாகும், ஆத்ம லாபம் உண்டாகும் அப்படிங்கிறத இந்த நூலில் விவரிக்க போறார். சத்பாஷித ரத்னானாம் ரத்னானாம் இவ சுதேச ஜாதானாம் ஹிருதி நிச்சயः கர்த்தவ்யः சஜ்ஜன சம்மான காமேன. சஜ்ஜனங்களிடம், அதாவது நல்ல மனிதர்களிடம் கௌரவம் கிடைக்க வேண்டுமென்று ஆசையிருந்தால் நல்ல இடத்தில் கிடைக்கும் வைரம் முதலிய ரத்னங்களைப் போல் நல்ல வச்சனங்களை மனதில் தரிக்க வேண்டும். நம்ம எந்த இடத்துல இருக்கோமோ அந்த இடத்துல நமக்கு நல்ல பெயரும் மரியாதையும் கிடைக்கணும்னு நமக்கு விருப்பம் இருந்ததுன்னா என்ன பண்ணணும்?
கிடை
முதல்ல சிந்தனைகள் நல்ல விதமாக இருக்கணும். நல்ல எண்ணங்கள் உதித்தாதான் அந்த எண்ணங்கள் வார்த்தைகளாக வரும்பொழுது நல்ல விதமாக வரும். எப்பொழுதுமே நல்ல எண்ணங்கள் மனசுல வளர்த்துக்கணும். அப்படி வர எண்ணங்களையுமே இடம் பொருள் ஏவல் தெரிந்து அதையுமே ஃபில்டர் பண்ணி தான் நாம சொல்லணும். பரபரிவாதஹ பரிஷதி ந கதஞ்சன பண்டிதேன வக்தவ்யஹ சத்யமபி தன்ன வாச்சியம் யதுக்தம் அசுகாவகம் பவதி. எதை சொன்னால் துக்கமே ஏற்படுமோ அந்த பிறர்களை பற்றிய அவதூறை சொல்வது மிகவும் தவறு. அதுவும் சபையில் சொல்வது மிக மிக தவறு. அது பொய்யாயிருந்தால் கெடுதியை கேட்க வேண்டாம், சத்தியமாயிருந்தாலும் அதை சொல்வது கூடாது. இதற்கு புறம் பேசுவது கூடாதுன்னும் அர்த்தம் எடுத்துக்கலாம். நாலு பேர்கிட்ட நம்மளை நம்பி சொன்னவாளுடைய விஷயங்களை வெளிப்பரப்புறது மிகவும் தவறான விஷயம்.
ஒரு
மனிதரை பத்தி நமக்கு என்ன அபிப்பிராயம் இருக்கோ அது தவறான அபிப்பிராயமா நம்ம மனசுல தோணித்துன்னா ஒன்று அவளோட சகவாசத்தை நிறுத்தணும், இல்லை அவளுக்கு புத்திமதி சொல்லி திருத்தணும், இல்லையா விலகி போயிடணும். இதை விட்டுட்டு ஒரு நமக்கு பிடிக்காத ஒரு மனிதரை பத்தி தவறாக நாம ஜட்ஜ்மெண்ட்டும் பண்ணி அவளை பத்தின துர்விஷயங்களை வெளிப்பரப்புறதுங்கிறது ரொம்ப தவறான விஷயம். இதனால என்ன ஆறுது? தவறான மனிதர்களை நாம எக்ஸ்போஸ் பண்ணுறதா நினச்சிக்கும் பொழுதும் நம்ம யார்கிட்ட போய் அவளை பத்தி பேசுறோமோ அவ ஒரு க்ஷணம் நினச்சிக்கலாம், நல்ல வேளை இவ நல்லது சொன்னா, தப்பானவன்கிட்ட நாம பணம் கொடுக்க இருந்தோம், தப்பானவன்கிட்ட நம்ம சகவாசம் வச்சுன்னு இருந்தோம், இனிமே அதை துண்டிச்சிடணும்னு அவ நினச்சிக்கலாம். ஆனா நேரம் போக போக என்ன நினைப்பா, நம்ம கிட்ட வந்து ஒருத்தரை பத்தின அவதூறுகளை பரப்பினது போல நாமளும் ஒன்றும் அப்பழுக்குள்ளவா இல்லையே, நம்மளை பத்தின ஒரு நல்லது கெட்டதையும் நாளைக்கு வேற இடத்துக்கு போய் சொல்ல மாட்டான்னு என்ன நிச்சயம், இவாள் மூலமா இந்த விஷயங்கள் நம்மளை பத்தின விஷயங்களும் பரவாதுன்னு என்ன நிச்சயம் அப்படின்னு நினைச்சு நம்மளுடைய சகவாசத்தையும் நிறுத்திடுவா. மேல என்ன ஆகும், நம்மளை பத்தி அவதூறு அவா மூலமா வேற ஒரு மனிதர்கள்கிட்ட போகக்கூடும் இல்லையா? அதனால தவறான விஷயங்களையும் புறம் பேசுவதையும் தவறான அபிப்பிராயங்கள் இருந்தா நம்மால அவளுக்கு என்ன உதவ முடியும், உபகாரம் பண்ண முடியும் அப்படின்னு யோசிச்சு உதவலாமே ஒழிய அவதூறு பரப்புவது நமக்கும் கேடு, பிறருக்கும் கேடு. பூமி பதாவர்த்த பதௌ வித்யா விருத்தே தபோதிகே பகுஷு மூர்க்கேஸ்வரிஷு ச குருஷு விதுஷா நைவோத்தரம் வாச்சியம். பின் வருபவர் ஏதாவது உரைத்தால் பதில் சொல்லக்கூடாது.
முதலாவது அரசன், இரண்டாவது நமக்கு உபகாரம் செய்யும் பணக்காரன், மூன்றாவது நம்மை விட அதிகம் படித்தவன், நான்காவது நம்மை விட அதிகம் தபஸ்வி, ஐந்தாவது பலர் சேர்ந்த கூட்டம், ஆறாவது மூர்க்கர்கள், ஏழாவது சத்ருக்கள், எட்டாவது நமக்கு வித்யை கொடுத்த பெரியோர் குருமார்கள். இதற்கு முக்கியமான அர்த்தம் எதிர்த்து பேசக்கூடாது, விதண்டாவாதம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லப்படுறது இல்லையா? முதலாவதாக அரசன். அரசன் இல்லைன்னா உயர் பதவியிலேயோ உயர் ஸ்தானத்திலேயோ சர்வாதிகாரத்தோடும் சர்வ வல்லமையோடும் இருக்கக்கூடிய ஒருவர்னு வச்சுக்கலாம். அப்படி இருக்கக்கூடிய நம்ம குடும்பத்துல ஒருத்தரோ பணியிடத்துல ஒருத்தரோ இல்லைன்னா ஒரு பொது இடத்துல ஒருத்தரோ அப்படி இருக்கிறவாள மரியாதை குறைச்சலாகவோ விதண்டாவாதத்துக்காகவோ பேசுதல் தவறு. ஏன்னா அது நமக்கு பிற்காலத்துல நமக்கே கெடுதியை உண்டு பண்ணும். அதுபோல நமக்கு உதவி செய்யக்கூடிய பணக்காரன், பணக்காரன்னும் வச்சுக்கலாம், இல்லைன்னா என்ன பராக்கிரமசாலினும் வச்சுக்கலாம். நமக்கு உதவி செஞ்சவாளாகவும் இருக்கலாம், செய்ய போகிறவாளாகவும் இருக்கலாம். அப்படி இருக்கிறவாளை பகைச்சிண்டா விதண்டாவாதம் பண்ணா குதர்க்கம் பேசினா அதனால நமக்கு தான் கேடு. மூன்றாவதாக நம்மை விட அதிகம் படித்தவர்கள். எப்பொழுதுமே படித்தவாளுக்கு ஒரு கர்வம், வித்யா கர்வம்னு உண்டுன்னு சொல்லுவா. அப்படி இருக்கும் பொழுது அப்படி பேசுபவர்கள் கிட்ட ஒரு கர்வமும் மிடுக்கும் தெரியும். அதை நாம பர்சனலா எடுத்துட்டு நம்ம அகங்காரத்துக்கு அங்க இடம் கொடுக்க கூடாது. படித்தவர்களுக்குண்டான மரியாதையை கொடுத்து நாம கொஞ்சம் ஹம்பிளா நடந்துக்கிறது, வினயத்தோட நடந்துக்கிறது நமக்கு நல்லது. அப்போதான் படித்தவர்கள்கிட்டேந்து விஷயங்கள் நாம அதிகம் கிரகிச்சிக்க முடியும். ஒரு நூறு புஸ்தகம் படிச்சு ஒருத்தர் நம்ம கிட்ட பேசுறான்னா அந்த நூறு புஸ்தகத்துல இருக்கிற ஒரு சாராம்சத்தை அவ மூலமா தெரிஞ்சுக்க முடியும். அவா கிட்ட குதர்க்கம் பேசினா என்ன நடக்கும்? நூறு புஸ்தகம் படிக்க பொறுமையும் திறமையும் அறிவும் நமக்கு இருக்கான்னு யோசிச்சுக்கணும். இல்லைன்னா படித்தவர்கள் கிட்ட வினயமா நடந்துக்கிறது நமக்கு நல்லது. நாலாவதா நம்மை விட அதிகம் தபஸ்விகள். தபஸ்விகள்னா கர்மயோகிகளோ ஞான யோகிகளோ பக்தி யோகிகளோ எப்படி வேணாலும் இருக்கலாம். நம்மை விட சின்சியரா இருக்கக்கூடியவான்னு எடுத்துக்கலாம். அப்படி இருக்கிறவாள்கிட்ட குதர்க்கம், விதண்டாவாதம், குறை சொல்வது, எதிர்கேள்வி கேட்பது இருக்கக்கூடாது. அடியாருக்கு அடியேங்கிறது போல ரொம்பவும் பணிவோடவும் பக்தியோடவும் தபஸ்விகளுக்கு மரியாதை கொடுத்து கௌரவிக்கணும். பகவான் பகவானா என்ன செய்தாலும் மன்னிப்பான், நாம தவறு செய்தாலும் மன்னிப்பான். ஆனா பாகவதாளுக்கு ஏதாவது கேடு வந்தா பகவான் மன்னிக்கிறது இல்லை இல்லையா? அதனால இப்படிப்பட்ட கர்மயோகி, ஞானயோகி, பக்தி யோகிங்கிறது போல தபஸ்விகள் கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையாகவும் பணிவாகவும் இருக்கணும். ஐந்தாவதா பலர் சேர்ந்த கூட்டம், அதாவது மெஜாரிட்டி வின்ஸுங்கிறது போல அறிவில்லாம சக்தி இல்லாம நம்மளுடைய நிலைமை என்னங்கிறத தெரியாம குதர்க்கம் பண்ணி விதண்டாவாதம் பேசி நமக்கே நாம கேடு விளைவிச்சுக்க கூடாது. அதுக்காக தவற தட்டி கேட்க கூடாதானா அப்படி அர்த்தம் இல்லை.
யாரையும் மரியாதை குறைவா குதர்க்கம் பேசக்கூடாதுன்னு அர்த்தம். எப்போ நம்ம சக்தியினாலேயோ வாத திறமையினாலேயோ ஒருத்தரை டிஃபீட் பண்ண முடியாதோ அந்த இடத்துல நாம டிஃபெண்ட் பண்ணி பேசிக்கிறதுமே முட்டாள்தனம். வாயை மூடிண்டு இருக்கிறது தான் நமக்கு நல்லது. ஆறாவதாக மூர்க்கர்கள். எப்போ முட்டாள்னு தெரிஞ்சிடுத்தோ அவா சீட்டு போட்டு மைக் வச்சு உட்காந்துண்டு போட்காஸ்ட் பண்ணிட்டு இருந்தாலும் அப்படிப்பட்ட மூர்க்கர்கள் கிட்ட நம்ம கமெண்ட் பண்ணி எழுதிட்டு இருந்தோன்னா அதனால நமக்கு தான் நேரம் வீண். மூர்க்கர்கள் திருந்த போறதில்ல. ஏன்னா சரியான விஷயம் எதுன்னு அவர்களுக்கு தெரியும். ஆனா ஒரு பொறாமையினாலையும் ஒரு கெட்ட குணத்தினாலையும் தவறாகவே அவர்கள் அதை ப்ரூவ் பண்ணுவா. நல்ல விஷயங்களுக்கு துர்பிரச்சாரம் பண்ணிகிட்டே இருப்பா இல்லையா? அவர்கள்கிட்ட நம்ம பேச்சுவார்த்தை வச்சுண்டா நம்ம நேரமும் மரியாதையும் தான் கெடும். ஏழாவதாக சத்ருக்கள். சத்ருக்கள் கிட்ட அனாவசியமாக பேசக்கூடாது. எதிர்பாராத நேரத்துல அவர்களை எப்போது டிஃபீட் பண்ண நமக்கு சக்தி உண்டாகிறதோ சாணக்கிய நீதிப்படி அப்படி நம்ம நடந்துக்கணுமே ஒழிய வாய்ச்சண்டையினால எதுவும் நடக்காது. சத்ருக்கள்கிட்ட எவ்வளவு ஜாக்கிரதையாக இருக்கணும், சத்ருக்களை எப்படிப்பட்ட வியூகங்கள்ல நாம ஸ்பை பண்ணணும், எப்படி நம்மளை டிஃபெண்ட் பண்ணிக்கணும், இந்த காளிதாசரோட ரகுவம்ச மகாகாவியத்துல அது சொல்லப்பட்டிருக்கு. எப்படி ராஜாக்கள்லாம் தன்னை ப்ரொடெக்ட் பண்ணிப்பா அப்படிங்கிறது. ஸோ யாருமே வாய்ச்சண்டைக்கு போய் சத்ருக்கள்கிட்ட ஜெயிக்கிறது இல்லை. எப்போ நமக்கு சக்தி உண்டாகிறதோ அப்போ நம்ம டிஃபீட் பண்ணிட்டு நம்மளோட ஸ்தானத்தை ஸ்தாபிச்சுக்கணும். அது இல்லாதபடி குதர்க்கம் பேசி விதண்டாவாதம் பண்ணோன்னா நம்மளுடைய ரகசியங்கள் தான் நம்மளுடைய அகங்காரத்தினால வெளிப்படும். ஸோ சத்ருக்கள்கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். பேச்சுவார்த்தை வச்சுட்டாலே நம்மளுடைய விஷயங்கள் வெளியில வந்துட்டே இருக்கு இல்லையா? ஸோ சத்ருக்களுக்கு விஷயங்களே போகக்கூடாது. அப்போ அவர்கள்கிட்ட நம்ம பேச்சுவார்த்தையே வச்சுக்க கூடாது. எட்டாவதா நமக்கு வித்யை கொடுத்த பெரியோர்கள், குருமார்கள். குருமார்கள் போல நம்ம கிட்ட கருணையோடையும் பிரியத்தோடையும் இருக்கக்கூடியவா நம்ம அப்பா அம்மா கூட கிடையாது இல்லையா? அப்படி பிரியத்தோட இருக்கிறதுனால தான் அவா கத்துண்ட மேலான வித்யையோட சாரத்தையும் உண்மையையும் சத்தியத்தையும் நமக்கு போதிக்கிறா. அப்படி போதிக்கக்கூடிய அந்த குருமார்கள் கிட்ட நம்ம பரம ஸ்ரத்தையோட இருக்கணும். ஆத்ம விசாரத்துக்கு உண்டான சந்தேகங்களை மட்டும் கேட்கணும். அவர்கள் கூறிய பதிலை நாம மேலும் விசாரம் பண்ணணும். குதர்க்கமோ விதண்டாவாதமோ பேசி நம்மளுடைய துடுக்குத்தனத்தினாலேயும் நம்ம புத்திசாலித்தனத்தை காமிக்கணும்னு அவா கிட்ட அதிக பிரசங்கித்தனமா பேசக்கூடாது. ஸ்வாதீனே மாதுர்யே மதுராட்சர சம்ஹிதேஷு வாக்கியேஷு கிம் நாம சத்வவந்தஹ புருஷாஹ புருஷானி பாஷந்தே. இனிமையாக பேசும் சாமர்த்தியமும் இனிமையுள்ள பத வாக்கியங்களும் தனக்கு வசமாக இருக்கும் பொழுது மனோதைரியமும் சத்துவ குணமும் வாய்ந்த புருஷர்கள் ஏன் கடுமையான சொற்களை சொல்ல வேணும்? இதற்கு ஒரு திருக்குறள் இருக்கு இல்லையா? கனியிருப்ப காய் கவர்ந்தற்றுன்னு ஒரு திருக்குறள் இருக்கு. அதுபோல இன்னொரு திருக்குறளும் இருக்கு இதுக்கு ரிலேட்டடா. என்னன்னா, தனக்கு பிரத்தியார் ஒரு கஷ்டம் பண்ணா கூட அந்த கஷ்டம் நமக்கு க எவ்வளவு துன்பத்தை தெ கொடுத்ததுன்னு தெரிஞ்சும் கூட அதே கஷ்டத்தை நாம பிறருக்கு கொடுக்க எப்படி துணியறோம்னு ஒரு குறள் இருக்கு. அதுபோல இனிமையாக பேச சாமர்த்தியம் இருக்கும் பொழுது கூட இன்னொருத்தரோட வாக்கியத்தை நிராகரிச்சு பிரதிவாதம் கொடுக்கணும்னா கூட அதை இனிமையாகவும் வார்த்தை கோர்வையாகவும் அமைத்து யாரும் மனது புண்படாதபடிக்கும் நாம சத்திய வாக்கியத்தை பேசணும். உபனிஷத்துகளும் உபனிஷத்துக்கான பாஷ்யங்களும் எடுத்து பார்த்தோன்னா பெரியவாள்லாம் எப்படி பேசியிருக்கா. உபனிஷத்துகள்லாம் பார்த்தோம்னா சத்தியத்தை மட்டுமே அவ விஸ்தரிச்சு பேசியிருக்காளே ஒழிய, வியாக்கியானம் பண்ணியிருக்காளே ஒழிய தேவையில்லாத துர்பிரச்சாரம் எதுவுமே பண்ணல, எதனையுமே கண்டனம் பண்ணல. அஜ்ஞானத்தை மட்டுமே கண்டனம் பண்றாளே ஒழிய வேற எந்த விதமான செயல்களையுமே அவ கண்டனம் பண்ணல. அப்படி வெறும் சத் விஷயங்களை மட்டுமே போதிச்சிருக்கா இல்லையா? அதுபோல வாதம் பண்ணும்போது கூட நமக்கு பிடிக்காத விஷயங்கள் நடக்கும் பொழுதும் யாராவது சொல்லும் பொழுதும் கூட அதுக்கு நாம பதில் அளிக்கும் பொழுது ரொம்பவும் இனிமையாகவும் தன்மையாகவும் சத்தியத்தை மனோ தைரியத்தோடவும் சத்வ குணத்தோடவும் சாத்வீகமாகவும் சாந்தமாகவும் கோபம் இல்லாமையும் கடுமையான வார்த்தைகளை பிரயோகப்படுத்தாத மாதிரியும் அதே சமயம் உண்மைக்கு மாறுபடாத விஷயங்களையும் சொல்லணும். அப்ரியவமுக்தாக புருஷாக பிரயதந்தே த்விகுணமப்ரியம் வக்தும் தஸ்மாத வாச்சியமப்ரியம் அந்ய பிரியவாக்கிய காமேன. நாம் ஒருவருக்கு கேட்க கடோரமான வாக்கியங்களை அவரிடம் பேசினால் அவர் இதை காட்டிலும் இருமடங்கு கடுமையான வாக்கியங்களை நம்மிடம் பிரயோகிக்க முயலுவார்கள். ஆதலால் நாம் பிறரிடமிருந்து பிரிய வாக்கியங்களையே கேட்க வேண்டுமென ஆசையிருந்தால் நாம் முதலில் அப்பிரியமான வாக்கியங்களை உபயோகிக்கல் ஆகாது. நம்மளை யாரோ துன்புறுத்திட்டான்னு சொல்லி நாம் கோபப்பட்டு அவாகிட்ட நியாயம் கேட்கறேங்கிற பேர்ல குரலை உயர்த்தி பேசினோம்னா என்ன ஆகும்? உடனே நாம தான் ஏதோ தவறு செய்தது போல அவர்கள் இயல்பான அவர்களுடைய தவறான செயலை புரிந்துக்காம அதற்கு பிரதியா நாம கொடுக்கிற நியாயத்தை அவ ஏத்துக்க மாட்டா. நான் சாதாரணமா எப்பொழுதுமே திருடிண்டு தான் இருக்கேங்கிறது போல நான் செய்யறத செஞ்சுட்டு இருக்கேன், திடீர்னு நீ ஏன் கோவப்படுறேன்னு பதிலுக்கு நம்ம கிட்ட அவாதான் நம்மளை டிஃபெண்ட் பண்ற மாதிரி நடந்துச்சுப்பா. மச்சியவல் சொல்ற மாதிரி being offended is the first step to டிஃபென்ஸுங்கிற போல முட்டாள்கள் கிட்ட நம்ம வாக்குவாதம் பண்ண முடியாது. ஏதோ யாரோ நல்லவாதான் தவறு செய்துட்டான்னா கூட நம்மளுடைய அகங்காரத்துக்கு அங்கே இடம் கொடுத்து நாம கோபப்பட்டு தவறான வார்த்தைகளை பேசினா என்ன ஆகும்? எதை கொடுக்கறோமோ அதுதானே வெளியில நமக்கு கேதர் ஆகும். அப்போ கெட்ட விஷயங்களை கெட்ட வார்த்தைகளை ஏதோ கர்ம பலனா நமக்கு கெடுதியோ கெட்ட விஷயங்களோ வந்துடுத்து, கெட்ட வார்த்தைகளை கேட்கும்படி ஆயிடுத்து, பதிலுக்கு நாமளும் அதை செஞ்சோன்னா When you will stop the chain? புத்தர் கேட்கறது போல you have to stop the chain now. அவ்வளோதான். இதுக்கு மேலே தொடர்ந்து இழுத்துண்டே போனால் நமக்கு அது கர்ம விருத்தி ஆயிண்டே தான் இருக்கும். அதுபோல் கட்டோரமான வார்த்தைகள், கொடுமையான வார்த்தைகள் நம்ம பிரயோகப்படுத்தினோன்னா பதிலுக்கு நம்மளை டிஃபெண்ட் பண்ணிக்கிறதுக்காக நம்மளை டிஃபெண்ட் பண்ணிக்கிறதுக்கு நம்ம பகவானை கூப்பிடணுமே ஒழிய கெட்ட விஷயங்களை நாம் பிரதியாக பதிலுக்கு பரப்பக்கூடாது.
ப
திரும்ப நமக்கு கெட்டதை செய்தால் திரும்ப கெடுதி தான் நடக்கும். ஏதோ கர்ம பலனா கெடுதி வந்துடுத்து, இனிமே நல்லதை செய்து நல்ல பலனை நம்ம தே எடுத்துக்கணும்.
நல்ல.
நல்ல பலன் நம்மளை வந்து அடையணும்னா நாம கொஞ்சம் பொறுமையோடையும் நம்பிக்கையோடையும் நல்ல விஷயங்களை செய்து தான் ஆகணும். அதுக்கு உண்டான ஒரு மொமெண்டம் பிக்கப் ஆகி நமக்கு நல்ல விஷயங்களும் சத்சங்கங்களும் கிடைக்கிற வரைக்கும் பொறுமையாகத்தான் இருக்கணும். அல்பாக்ஷர ரமணீயம் யஹ் கதயதி நிச்சிதம் ச வை வாக்மி பகுவச்சனம் அல்பசாரம் யஹ் கதயதி விப்ரலாபி சஹா. எவன் தான் சொல்வதை மிதமான வார்த்தைகளால் ரமணீயமாக செய்து சொல்லுகிறானோ அவனே வாக்மி எனப்படுவான். எவன் அதிக வாக்கியங்களால் மிக குறைந்த பொருள் வைத்து பேசுகிறானோ அவனை பிரலாபி என்பர். எல்லாருக்கும் காலம் போகிற போக்கில் நமக்கு நேரம் காலம் எங்கே இருக்குது? யாருக்குமே உட்கார்ந்து எதையும் விசாரம் பண்ணுறதுக்கு நேரம் இல்லை. இப்போவே அப்படி, அப்போது அந்த காலத்திலேயே அதை சொல்லியிருக்கானா, இப்போது இந்த காலகட்டத்தில் ஃபாஸ்ட் மூவிங் லைஃப்பில் நமக்கு நேரம் எங்கே இருக்குது? எப்போவுமே சொல்ல வந்த விஷயத்த ஒழுங்காக கிறிஸ்பாக நம்ம கன்வே பண்ணணும். தேவையில்லாமல் வளவலன்னு உட்காந்து போட்காஸ்ட் பேசின்னு இருக்கிற மாதிரி பேசின்னு இருந்தா அதில் நேரம்தான் வீண். ஒரு விஷயம் ஒரு வச்சனம், அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகுன்னு ஒரே ரெண்டு வரியில சொல்லக்கூடிய விஷயத்த நாள் முழுக்கவும் பேசின்னு இருக்கலாம். சாரம் என்ன? எல்லாமே பகவான் தான்ங்கிறது இல்லையா? அதுபோல ராமாயணத்துல சுந்தரகாண்டத்துல கண்டேன் சீதையைன்னு குதிச்சு சொன்னார் இல்லையா ஹனுமார். அதுபோல சொல்ல வேண்டிய விஷயங்களை சுருக்கமாகவும் பிறருடைய நேரத்திற்கும் காலத்திற்கும் மரியாதை கொடுத்தும் நாம பேசணும். வளவலன்னு பேசி எல்லாருடைய நேரத்தையும் வீணடிக்க கூடாது. முதல்ல நமக்கு ஒரு செல்ஃப் மொரல் இருக்கணும் இல்லையா? நான் எப்படிப்பட்டவன், என்னுடைய நேரம் எனக்கு முக்கியம், தேவையில்லாத வார்த்தைகள் என்னுடைய வாயிலேந்து வராது. சரஸ்வதி குடியிருக்கக்கூடிய அந்த நாக்குலேந்து காளிதாசர் போலவும் சைத்தன்ய மகாபிரபு போலவும் பகவன் நாமாக்களும் பகவத் விஷயங்களும் மட்டுமே வெளியே வருமே ஒழிய தேவையில்லாத விஷயங்கள் என் வாயிலேந்து வராதுன்னு நம்ம மேல நமக்கு ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்ட் இருந்துருத்துனாலே இந்த விஷயம் நமக்கு புலப்படும். சப்தார்த்த சூக்ஷ்ம வசனா சத்யாபரணா விசித்திர ஹத்வங்கி வித்வன் முக நிஷ்கிராந்தா சுஸ்திரீவ விராஜதே வாணி. வித்வான்களின் முகத்திலிருந்து வரும் வாக்கானது ஒரு நல்ல ஸ்திரீ போல் விளங்குகிறது. அவளுக்கு அழகான பதங்கள், சாரமான விஷயங்கள் இவைகளே உயர்ந்த மெலிந்த வஸ்திரம். சத்தியமே அலங்காரம். விசித்திரமான யுக்திகளே அவளுக்கு அங்கங்கள் எனப்படும்.
இதில் ஸ்திரீகளை ஏன் இங்கே லட்சணமாகவும் உதாகரணமாகவும் குறிப்பிட்டிருக்கான்னு நம்ம விதண்டாவாதம் பண்ணக்கூடாது. எப்படி ஜெண்டர் ஈக்குவாலிட்டின்னு புருஷால யார் நன்னா படிச்சிருக்கா நல்ல குணத்தோடு இருக்கான்னு பேசுகிறோமோ அது போல தான் ஸ்திரீகளுக்கும் நல்ல குணமும் படிப்பும் வித்யையும் ஒழுக்கமும் வினயமும் பணிவும் எல்லா சீலங்களும் பெற்றவர்களாகத்தான் பெண்களும் இருக்கணும். எப்படி இருந்தாலும் பெண்கள் உத்தமம்னு சொல்றதுங்கிறது முட்டாள்தனம். அது எந்த ஜீவராசிகளுக்குமே பொருந்தாது. எப்படி ஒரு rules and regulations, code of conduct, எப்படி ஒரு சிவிலைஸ்டு கோட் ஆஃப் கான்டாக்ட் எப்படி புருஷாளுக்கு அப்ளிகபிளோ அது போல் ஸ்திரீகளுக்கும் ஃபெமினிசம் பேசிட்டு எப்படி இருந்தாலும் சரின்னு இங்கே விதண்டாவாதம் பண்ணக்கூடாது. ஸ்திரீகளை உயர்த்தி சொல்வதற்காகத்தான் அதை ஒரு எக்ஸாம்பிளாக சொல்லியிருக்கா. அது ஏன் உயர்ந்த நல்ல ஸ்திரீன்னு சொன்னான்னா நல்ல சீலமும் நல்ல குணமும் நம்ம வளர்த்துக்கிறத பொறுத்து. இங்கே பிறப்பால உள்ள ஸ்திரீயை சொல்லலை, பிறப்பால இந்த குலம் கோத்திரமெல்லாம் நம்ம பேச வேண்டாம். யாராயிருந்தாலும் தன்னை தாங்கள் வளர்த்தி கொள்ள முடியும், முன்னேற்றி கொள்ள முடியும். அதுபோல நமக்கு ஒரு சிறந்த பண்பும் ஒழுக்கமும் படிப்பும் பண்பும் இருந்தாதான் உயர்ந்ததான ஒரு இடத்துக்கு வாழ்க்கையில எந்த ஜீவராசியுமே வர முடியும் இல்லையா?
மேல
எந்த ஒரு மனிதனும் ஒரு பெண்ணோ ஆணோ வர முடியும். அப்படி இருக்கும் பொழுது பெண்கள் ஒரு உயர்நிலைக்கு வரும் பொழுது இன்னும் சிறப்பாக இருக்கு, நமக்கு ஆச்சரியமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கு இல்லையா?
பெண்.
அதுபோல வித்வான்களோட வாக்கு ஒரு நல்ல அலங்காரமுள்ள உயர் பண்புள்ள உயர்ந்த சீலமுள்ள உயர்ந்த சக்தியும் பராக்கிரமும் உள்ள ஒரு ஸ்திரீயானவள், ஒரு துர்க்கைக்கு இணையான ஒரு ஸ்திரீயானவள் எப்படி இருப்பாளோ அப்படி. ஏன்னா தேவி பாகவதத்துல மகிஷாசுரனை மர்தனம் பண்றதே சரஸ்வதி தான்னு சொல்றது. சரஸ்வதி தான் துர்க்கை ரூபம் எடுத்து மகிஷாசுரனை சம்ஹாரம் பண்றாங்கிறது தேவி பாகவதத்துல இருக்கு. அப்படி தன்னை தான் உயர்த்தி கொண்ட ஒரு ஸ்திரீயானவள் எவ்வளவு சிறந்த அழகுடனும் பிரபாவத்துடனும் இருப்பாளோ அப்படி வித்வான்களோடு முகத்திலிருந்து வரக்கூடிய வாக்கிரணங்களானது அவ்வளவு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்றது. துர்ஜன வதன வினிர்கத வச்சன புஜங்கேன சஜ்ஜனோ தஷ்டஹ ஔஷதசதைரசாத்யஹ சிகித்ஸ்யதே க்ஷாந்தி மந்திரேன. துர்ஜனங்களின் வாயிலிருந்து வரும் வாக் என்கின்ற பாம்பால் தீண்டப்பட்ட சஜ்ஜனங்களுக்கு விஷத்தை போக்கும் மருந்தே கிடையாது. நூற்றுக்கணக்கான மருந்துகளும் வீணானால் பொறுமை என்ற மந்திரம்தான் அதற்கு மருந்து. சத்வகுணத்தோட இருக்கிறவாளுக்கு பொறுமை ரொம்ப முக்கியம். துர்ஜன சகவாசத்தினாலேயோ கர்ம வசத்தினாலேயோ நாம சில தீயவர்கள் மத்தியிலிருந்து தீய சொற்களை கேட்கும்படியா ஆயிடுத்துனா கூட அதற்கு மருந்து என்ன இருக்கு? சபை மத்தியில பிற மனிதர்கள் முன்னிலையில நாம் அவமானப்படுத்தப்பட்டாலும் இல்லை தனிமையில நம்ம மனசு நோகும்படியா அவர்கள் ஒரு வார்த்தையை சொல்லிட்டா கூட அதற்கு மருந்து என்ன இருக்கு? நம்ம நம்பிக்கையினாலையும் அவர்களுக்கு ஒரு முக்கியத்துவத்தினாலையும் தான் அவர்கள்கிட்ட சம்பாஷணைக்கு வரும். ஏதோ நண்பர்களோ உறவினர்களோ எப்படியோ நினச்சிண்டு. அப்போ அவ கெட்ட விஷயங்களை நம்மை பத்தியே நம்மளை குறை சொல்லும் பொழுது அதற்கு பதில் என்ன இருக்கு? மருந்து என்ன இருக்கு? தீயினால் சுட்ட புண் ஆறும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு என்பது போல ராமாயணத்துல கூட கைகேயி அப்படி ஒரு துர்சொல்ல சொல்லும் பொழுது, ராமர் காட்டுக்கு போகணும்னு சொல்லும் பொழுது தசரதர் துடிச்சு போறார் இல்லையா, சர்ப்பம் தீண்டியது போல. அதனால அதே போல ராவணன் சீதை கிட்ட வந்து துர்பாஷணைகளை சொல்லும் பொழுதும் அதை கேட்ட சீதையினால எப்படி அதை தாங்கிக்க முடிஞ்சுது? ராமநாம ஜபத்தினால தாங்கிக்க முடிஞ்சுது, பொறுமையினால தாங்கிக்க முடிஞ்சுது இல்லையா? அதனால சத்வகுணங்களோட இருக்கிறவாளுக்கும் பகவான் கீதையில சொல்றது போல கஷ்டங்கள் வரும். கர்ம ப கர்மவசமா சில கஷ்டங்கள் வரும். பந்துக்கள்னால சில கேட்கக்கூடாத வா வார்த்தைகளையும் படக்கூடாத கஷ்டங்களையும் பட வேண்டி வரும். அதற்கு பொறுமையோட இருக்கணும். பொறுமையோட இருந்தா மட்டும் போதுமா? பொறுமையை நாம எப்படி வித்ஹோல்ட் பண்ண முடியும்? பொறுமையை எப்படி சஸ்டெயின் பண்ண முடியும்? பொறுமையோட இருக்கணும்னா பகவன் நாம ஜபம் முக்கியம். பொறுமைங்கிற மந்திரம் பொறுமையோட சேர்ந்து பகவன் நாம ஜபம்ங்கிற மந்திரமும் நமக்கு அதுக்கு முக்கியமாறுது. இல்லைன்னா நம்மளோட செல்ஃப் இன்டெகிரிட்டியை நம்ம எப்படி கொண்டு போக முடியும்? செல்ஃப் இன்டெகிரிட்டியை நாம எப்படி விடாம இருக்க முடியும்? அதனால கஷ்டகாலம் வரும்போது ராமா ராமான்னு சொல்லிகிட்டே தான் அதை நம்ம கடந்து வர வேண்டியிருக்கு. பதிலுக்கு நாம ரிவெஞ்ச் பண்றோம் அப்படின்னு போனோம்னா நம்ம நேரமும் எனர்ஜியும் தான் வீணாகிறது. பஞ்சபாண்டவால் யுத்தத்திற்கு தயாருங்கும் பொழுது அவாகிட்ட இருந்த அக்ஷௌகிணி அக்ஷௌகிணி சேனைகள்ங்கிறது ரொம்ப ஸ்வல்பம்தான். ஆனா கௌரவால் பக்கம் நிறையா இருந்தது துரியோதனாதிகள் கிட்ட. எப்படி அவளால் அதை கடந்து வர முடிஞ்சது? அக்ஞாதவாசம் பண்ணலையா, வனவாசம் பண்ணலையா, எவ்வளவும் பொறுத்துண்டா இல்லையா? அந்த பொறுமைக்கு எது சப்போர்ட்டிவா இருந்தது? பகவான் தானே. பகவானோட சப்போர்ட் நமக்கு வேணும். நமக்கு பகவான் கூட இல்லையேன்னா நமக்கு இருக்கிற கர்மா அல்பம் தானே. பாண்டவால் போல கோரமான கர்மா நமக்கு இல்லையே. அதனால நமக்கு பகவன் நாமம் போதும். பகவன் நாமா பகவானை விடவே உசத்தியானது. ஏன்னா பகவான் கூட இருக்கும்பொழுது அவன் பகவான் தான் தெரியல. கிருஷ்ணர் தன்னுடைய அவதார காலத்தை முடிச்சுட்டு போனதுக்கு அப்புறம்தான் அர்ஜுனன் அழறான், நான் புரிஞ்சுக்காம போயிட்டேன்னு. ஆனா பகவன் நாமாவை சொல்லும் பொழுது நமக்கு தெரியறது இல்லையா? அந்த பகவத் அனுபூதி நமக்கு மனசுக்குள்ள உண்டாகிறது இல்லையா? பகவான் கூடவே இருந்தப்போ கிருஷ்ணா கிருஷ்ணான்னு ஆயிரம் தடவை சொன்ன அர்ஜுனனுக்கு அவன் பரமாத்மாங்கிறது தெரியல. அவதார காலம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அவனுக்கு தெரியறது. ஆனா நாம இப்போ கிருஷ்ணா ராமான்னு சொன்னா கிருஷ்ணரையும் ராமரையும் மனசால அனுபவிச்சுதானே சொல்றோம். அப்போ பகவன் நாமாங்கிறது பகவானோட ஒசத்திங்கிறது தான் பெரியவாள்லாம் சொல்லியிருக்கா. அதுபோல துர்ஜனங்கள் நமக்கு கர்ம வசத்தினால அது நடுவுல இருக்கும்படியா நேர்ந்துடுத்துனா கூட பகவன் நாமாவை சொல்லிண்டு அதுலேருந்து நாம் தாண்டி வரணும். சில பேருக்கு நம்ம உதவி செஞ்சு புத்திமதி சொல்லி திருத்தி நாம் நம்ம கூட கொண்டு வரலாம், சத்வ பாதையில் எடுத்துட்டு வரலாம். சில பேரை நம்ம பண்ண முடியாது. எத்தனை தடவை தான் பன்னியை குளிப்பாட்டி வச்சாலும் அது சேற்றுல போய் தான் விழும் இல்லையா? இதுக்காக நாம சேற்றுல விழுந்து அதை காப்பாற்றி நம்மளோட நிலைமையை நம்ம தாழ்த்திக்க முடியாது. திருத்த கூடியவாளை திருத்தலாம், சேர்த்துக்க கூடியவாளை சேர்த்துக்கலாம். இல்லைன்னா நம்ம வழியை நம்ம தனியாக பார்த்துட்டு போகிறது மேல். அவமானாரணிமதிதம் துர்வாகிந்தன விவர்தித வஜ்வாலம் சத்புருஷாः கோபாக்னி ஞானாம்புகடைஹி பிரசமயந்தி. சத்புருஷர்களுக்கு துஷ்டர்கள் செய்யும் அவமானச் செயல்களான அரணிக்கட்டையிலிருந்து கோபாக்னி உண்டாகிறது. அது அவர்களுடைய கெட்ட வார்த்தைகள் என்ற விறகு கட்டைகளால் விருத்தியடைகிறது. அந்த நெருப்பை அவர்கள் விவேக ஞானம் என்ற ஜல குடங்களால் அணைக்கின்றனர். பெரிய படிப்பு படித்த பண்டிதர்களுக்கும் ஞானிகளுக்கும் தபஸ்விகளுக்கும் ரிஷிகளுக்கும் சாதுக்களுக்கும் அவர்களை பற்றி ஒரு அவமான சொல் சொல்லும் பொழுது என்ன ஆறுது? கோபாக்னி வருது. அவளை நம்ம மரியாதை கொடுக்காம நடத்தும் பொழுது அவளுக்கு அங்கே அகங்காரம் வெளிப்படுறது தான். அகங்காரம் நாம் அவளை குறை சொல்லும் பொழுதும் வெளிப்படலாம், அல்லது அவளுக்கு உயர்வா வைத்து கொண்டிருக்கின்ற அவர்களுடைய பிரின்சிபல்ஸ்னு இருக்கும் இல்லையா, பகவானை பற்றியோ பகவத் ஆராதனை பற்றியோ கல்ச்சர் இதெல்லாம் பற்றி ஒரு சாதுக்கள் கிட்ட போய் நாம் குறைவாக பேசும் பொழுது அவளுக்கு கோபம் வரத்தானே செய்யும். நமக்குன்னு ஒரு பிரின்சிபல்ஸோட நாம் வாழும் பொழுது அந்த பிரின்சிபல்ஸை ஒருத்தர் குறை சொல்லும் பொழுதும் அதை பிலிட்டில் பண்ணும் பொழுதும் நமக்கு கோபம் வரத்தான் செய்யும். அப்படி நம்ம அவமானப்படுத்தப்பட்டு அவர்களுடைய பிறர்களுடைய துஷ்டர்களுடைய செயல்களினாலோ சொற்களினாலோ நம்ம அவமானப்படுத்தப்பட்டோன்னா அதற்கு எது இன்னும் தூபம் போடுறதுன்னா விறகு கட்டைகளாக இருக்கக்கூடிய அவர்களுடைய வார்த்தைகள். இது நம்மளுடைய பிரதிவார்த்தைகள்னும் எடுத்துக்கலாம். பதிலுக்கு பதில் நம்ம சண்டை போட்டுட்டோம்னா சண்டை பெருசாகி அவமானம் தான் இன்னும் அதிகமாகுமே ஒழிய இதற்கு ஒன்றும் தீர்வு வரப்போறதில்ல. எப்போ நல்ல விஷயங்களை நான் ஒருத்தர் அவமானப்படுத்துகிறாலோ, ஆதிசங்கரர் சொல்றது போல ஒரு கெட்ட விஷயம் உனக்கு வந்து ஒரு இன்சிடெண்ட் உனக்கு உதவலை, நீ இருக்கக்கூடிய ஒரு இன்சிடெண்ட் உதவலைன்னா லீவ் that place immediately. அந்த இடத்த விட்டு நம்ம அகன்றுடுறது நமக்கு நல்லது. அங்கே இருக்கிறதுனால நமக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது. நமக்கு உதவாத விஷயங்களை ஏற்றுக்கவும் வேண்டாம், சொற்களை ஏற்றுக்கவும் வேண்டாம், அந்த இடத்துல இருக்கவும் வேண்டாம். இருக்க இருக்க நம்மளுடைய அகங்காரம் மேல மேல தலை தூக்கி நம்முடைய தபஸ் தான், நம்மளுடைய பொறுமையும் செல்ஃப் இன்டெகிரிட்டியும் தான் அங்கே டேமேஜ் ஆகும். பெரிய பெரிய ரிஷிகள்லாம் சாபம் கொடுத்தான்னு இருக்கு பத்தேலா. அந்த சிவபெருமான சொல்லும் போதே ஆசு தோஷி ஆசு கோபின்னு சொல்லுவா. க்ஷண நேரத்துல கோபப்படுவார், க்ஷண நேரத்துல சாந்தம் அடைவார். மன்மதனை எரிச்சு சாம்பலாக்கினதும் அவர்தான். பின்பு அவரே தான் அவனுக்கு உயிரும் கொடுக்கிறார். ஸ்தூலமா சரீரத்தை கொடுக்கலைனாலும் உயிரை திருப்பி கொடுக்கறதும் அவர்தான். அதுபோல நாம வந்து துஷ்டர்களை சம்ஹாரிக்கணும்னு அர்த்தம் கிடையாது, அது பகவானுடைய வேலை. நாம என்ன பண்ணணும்? துஷ்டர்களோட சகவாசத்தை விடணும், அந்த இடத்த விட்டு அகலணும், அந்த மாதிரியான இடங்களுக்கு போகாம சத்சங்கங்களை நாடி போகணும். அப்படி நாடி போகும் பொழுது நம்ம அகங்காரம் தலை தூக்காம இருக்கும். அப்படி அகங்காரம் தலை தூக்கும் பொழுதும் நமக்கு விவேகம்ங்கிற ஞானம் வேணும். இது என்ன சொல்லப்படலை, என்னுடைய அகங்காரத்திற்கு எனக்குள்ள இன்னும் அகங்காரம் ஒட்டின்னு இருக்குங்கிறத பகவான் காட்டுறதுக்காக இப்படி ஒரு இன்சிடெண்ட்டை கொடுத்துருக்காருங்கிற விவேக ஞானத்தை வச்சுண்டு அதை புரிஞ்சுண்டு நம்மளுடைய அகங்காரத்தை நாம மட்டுப்படுத்திண்டு நம்ம விவேக ஞானத்தினால அந்த அகங்கார தீய அணைக்கணும்னு சொல்லப்படுறது.